நேத்து ட்ரம்ப் அவர்களாகவே மோடிஜிக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு உங்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த வாழ்த்து நான் சொல்ல வேண்டும் என்று ட்ரம்ப்பே நேற்று கூப்பிடுறேன் நான் ட்ரேடு பண்ணுவோம் இன்றைக்கு மோடிஜி சொல்கிறேன் நாங்களும் தயார் ட்ரேடு பண்ணுவோம் வாங்க அப்படின்னு ஒரு ட்ரம்ப்பை அவ்வளோ ஈஸியாக அசைச்சு பார்க்க முடியாது அவ்வளோ ஈஸியாக அசைச்சு பார்க்க முடியாது சைனா தடுமாறிட்டு இருக்காங்க இப்போ சைனாவுடைய பேச்சுவார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி வேறு வேறு மத்திய நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு ட்ரேடு பேச்சுவார்த்தை அவ்வளோ ஈஸியாக ஏன்னா ட்ரம்ப்போட சீட்டுக்கு அந்த பவருங்க தேர்ட்டி டூ ட்ரில்லியன் டாலர்ஸ் இந்தியாவை விட எட்டு மடங்கு பொருளாதார வலிமை ஆறு ஏர்கிராப்ட் கரியர் எங்க வேணாலும் சுத்திக்கிட்டு இருக்கு பவர்ஃபுல் மிலிட்ரி இன் த வேர்ல்ட் அவன் சிப்பை ஸ்டாப் பண்ண அடுத்த நாள் காலில் செல்போன் மேனுபேக்சர் பண்ண முடியாது அவங்கிட்ட டெக்னாலஜி இருக்கு வேர்ல்ட் பெஸ்ட் கம்பெனி இருக்கு ஏ இருக்கு எல்லாம் வச்சிருக்கான் ஆனாலும் தன்மானத்தை விட்டு கொடுக்காம அமைதியாக மோடி பேசுறத பாருங்க எல்லாம் சரண்டர் ஜப்பான் ஜப்பானுடைய பிரதமர் ரிசைன் பண்ணிட்டார் போன வரையும் நேர அக்ரிமெண்ட் ஜப்பான் போகணும் ட்ரம்ப்போட போய் எப்படி அக்ரிமெண்ட் போட்டாங்க ஜப்பானுடைய பழைய பிரதமர் ஒன்றும் பிரச்சனை வேண்டாம் நீங்கள் நானும் எல்லாம் ஓகே ரெடி பண்ணிக்கலாம் எட்நூறு பில்லியன் டாலர் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணிடுறோம் கொஞ்சம் ட்ரேடை கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க இன்னைக்கு ஜப்பான்ல எப்படியா நீ போய் எட்நூறு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணணும் எப்படியா சொல்லலாம் இல்லை பிரச்சனையே ரிசைன் பண்ணுற நீ விட்டுங்கப்பா அடுத்த பிரதமர் ஒருத்த இந்த ட்ரம்ப்னுடைய ட்ரேடு டேரிஃபில் உலக அரசியலை மாறிட்டு இருக்கு யூகே பாலிடிக்ஸ் நிறைய அரசியல் மாறிடுச்சு எந்தெந்த நாடுகள் மாறிடுச்சு சைனா கொளறுபடி எப்படி இவங்க டீல் பண்ணலாம் வியட்நாம் வியட்நாம் இஸ் இன் ப்ராப்ளம் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இங்கே இருந்து இங்கே இருக்குது ஒன்றுமே இல்லை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய லூஸ் சேஞ்ச் தான் பாகிஸ்தானுடைய எக்கானமி லூஸ் சேஞ்ச் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீனுடைய லூஸ் சேஞ்ச் ரிலையன்ஸ் நிறுவனத்தை எடுத்துக்கணும் உலகத்தினுடைய எண்பதா எண்பத்தி ஆறாவது பெரிய பொருளாதார நிறுவனம் ஒரு குவார்ட்டருக்கு ஒரு குவார்ட்டருக்கு இருபதாயிரம் கோடி ப்ராஃபிட் பண்ணுறாங்க வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி ரெவன்யூ பண்ணுறாங்க இந்தியாவுடைய மொத்த பட்ஜெட்ல நாலு சதவீதம் அவங்க கொடுக்குற டாக்ஸ் பாகிஸ்தான் எக்கானமியை போய் கூகுள் பண்ணி பாருங்க அது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரினுடைய என்ன என்ன வந்தாலும் லாபம் நம்ம என்ன இருக்கு ஒன்றும் இல்லை ஃபீல்டு மார்ஷல் போறார் பாகிஸ்தானுடைய மிலிட்ரி சார் என்ன சார் வேணும் நோபல் பிரைஸ்க்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்றோம் எதுக்கு பாகிஸ்தான் ரெக்கமெண்ட் பண்றாங்க அவங்களுக்கே தெரியல நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம் அடுத்து பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அவரு போறார் என்ன வேலை எடுத்துக்கங்க பாகிஸ்தான்ல ஆயில் இருக்கிறத பாகிஸ்தான் காரனே நம்ப மாட்டான் இந்த இட்லிக்கு சட்னின்னு சொன்னா சட்னியை இட்லியை நம்பாது ட்ரம்ப் சொல்றாரு பாகிஸ்தான்ல அவ்வளவு ஆயில் இருக்குன்னு பாகிஸ்தான் காரனே முடிக்கிறான் இத்தனை ஆயில் இருந்தா நாங்கே பிச்சை எடுத்துட்டு இருக்கோம் எப்பவே அவன் முன்னேறி இருக்கோமே அந்த கட்டுக்கதையை பாகிஸ்தான் காரனே நம்புறான் ஓ ஆயில் இருக்க மாட்டேதான் இருக்கு இங்க இங்கேயோ சொல்றானுங்க அப்ப உன் நாட்டுல வந்து ட்ரில் போடுற வரைக்கும் உனக்கு நீ ஒரு நாட்டை நடத்திட்டு இருக்க நீ நல்லா உத்து பார்க்கணும் ஜியோ பாலிட்டிக்ஸாக ரொம்ப க்ளோஸ் ஆஃப் அதில் விட்டு கொடுக்காம கேனடா போகிறாரு கேனடா கேனடாக்கார் எத்தனை அந்த பிரசிடென்ட் நம்மளை அவமானப்படுத்தினார் எதுவுமே பண்ணலையே உலக தலைவர் எப்படி ட்ரம்ப் மோடி அவங்க இருந்தாங்க அவமானப்படுத்திக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் அடுத்த எலெக்ஷனில் தோத்து போயிடுவீங்க நாங்கள் எங்கே பாட்டு இருப்போம் அடுத்த எலெக்ஷன் தோத்து புது தலைவர் வந்தார் ஏ முதல்ல நட்பே இந்தியா தாயா முதல்ல இந்தியாவுக்கு ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டரை அவங்களே சொன்னாங்க நாங்கள் எங்கள் அம்பாசிடர் மாற்றிக்கிறோம் நீங்கள் நேம் சேர்க்க எதுவும் பண்ணணும் இல்லை எங்கள் அம்பாசிடர் ஆமாம் எப்பவுமே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமாதானத்துக்கு போகும்போது யாராச்சும் ஒருத்தர் மாற்றினா தான் சமாதானம் மாதிரி இருக்கும் சரி எங்கள் அம்பாசிடர் மாத்திரம் உங்கள் அம்பாசிடர் மாற்றுங்க எல்லாம் சூப்பர் சமாதானம் அப்படியே போகலான் பழையபடி பழைய நிலைமைக்கு இந்தியா கனடா போயிடுச்சு அவ்வளோ குற்றச்சாட்டுகள் வச்சாங்க இதற்கு முன்பு இருந்த அதிபர் பதவியும் இல்லை கட்சி தலைவரும் இல்லை எல்லாம் போச்சு அவருக்கு இன்னைக்கு தனி மனிதனாக இருக்கார் அதை எப்படி மோடிஜி டீல் பண்ணாருன்னு பாருங்கள் ஒன்லி அமைதி எதுவுமே பேசல அங்கிருந்து ட்ரம்ப் கூப்பிட்றாரு அப்படியே நீங்கள் கனடா வந்துட்டீங்க அப்படியே அமெரிக்காவுக்கு வந்துட்டு அப்படியே போடலாம் இருக்கும் பிஎம் எம் சாரிங்க நாளைக்கு ஒரிசா பீகார்ல மக்களை பார்க்கணும் டேட் கொடுத்துட்டேன் தப்பா நினச்சுக்காதீங்க தொலைபேசியில் பேசுவோம் பிஎம் இங்க வர்றாரு இந்தியாவில் சொல்றாரு பட் உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்து அது எவ்வளவு ஹிண்ட் கொடுக்கிறார் விவசாயிகளுக்கு எதுவும் நடக்க விட மாட்டேன் இன்னைக்கு ஏன் நம்ம நிக்கிறோம் ஏன் நம்ம எதிர்த்து நிக்கிறோம்

இப்போ தாயா இந்தியா வார் அப் விவசாயத்தில் இப்போ தான் அவங்க வார்மப்பை தேர்ட் கியர் போட்டிருக்காங்க அவங்க ஜீரோ கியரில் ஓட்டிகிட்டு இருந்தாங்க அதுக்கு ஏ பதினோரு வருஷமாக மோடிஜி ரெடி பண்ணுறாரு மண்வள அடையாள அட்டை ரைட் உங்களுக்கு எல்லாம் இன்சூரன்ஸ் ரைட் ஆர்கானிக் ஃபார்மிங் உலகம் ஃபியூச்சரில் ஆர்கானிக் ஃபார்மிங் தான் இப்போவே தயார் பண்ணுறாரு சிக்கிம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் ஃபார்மிங் இன்னைக்கு இந்தியாவே ஆர்கானிக் ஃபார்மிங் ரெடி பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா மோடிஜிக்கு தெரியும் இருபது ஆண்டுகள் கழிச்சு விவசாயத்தில் நம்ம டாமினேட் பண்ணோம்னா எல்லாம் இந்தியாவில் வந்து கை கட்டி உட்காந்துருப்பாங்க இரண்டாயிரத்தி நாற்பத்தி விவசாயத்துக்கு ரெடி சாப்பிட்டாங்க இருக்காங்க அவர்களுக்கு தெரியும் தொடவே முடியாது அந்த மாதிரி டெக்னாலஜி கொண்டு வரலாம் ட்ரெயின் பண்ணலாம் செய்யலாம் விவசாயம் எப்படியா பண்ண வேண்டி அதை நோக்கி போகும்போது யூஎஸ் விவசாயத்தில் தயவு செஞ்சு விவசாயத்தின கொடு முடி முடியாது பி எல் சந்தோஷ் அவங்க சொன்னாங்க இருந்து ஒரு நாலு விவசாயிகள் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகம் டெல்லிக்கு வர்றாங்க கீழே வந்து இல்லைங்க நாங்கள் யாராச்சும் ஒரு பெரிய தலைவர் உள்ள பார்க்கணும் அவங்கள பிஜேபி கட்சிக்காரங்களே இல்லை அங்கேருந்து நம்ம ரிசப்ஷனில் இருக்கவங்கலாம் பி எல் சந்தோஷ் அவங்க இருக்கிறாங்க அவர் தான் இருக்கிறாங்க போய் பாருங்க தேசிய தலைவர் இல்லைங்க சார் பி எல் சந்தோஷ் அவருக்கு பஞ்சாப்ல பஞ்சாப்லேருந்து நாலு விவசாயிகள் நம்மளே பார்க்கணும் கட்சிக்கார இல்லை ஆனால் வந்து பார்க்கணுங்கிறாங்களே நேற்று சொன்னாருங்க பிஜேபி மீட்டிங் நான்கு பேரும் பி எல் சந்தோஷ்ஜி அவங்க ரூமுக்கு வர்றாங்க வணக்கம்ங்க வணக்கம் ஐயா நாங்க உங்களை பாராட்ட வந்தவங்க ஐயா மோடிஜி எங்களால் பார்க்க முடியாது உங்க மூலமா பாராட்டு மோடிஜி கொடுக்கலாம் எதுக்குங்கய்யா அப்படின்னு கேக்கிறா ஐயா என்ன எதுக்குன்னு கேட்குறீங்க விவசாயத்துக்காக ஒரு மனுஷன் ட்ரம்ப் எடுத்து நிற்கிறாரு விவசாயினானு நான் பாராட்டினா யாருங்க ஐயா மோடியை பாராட்டுவார் இது போன்ற நல்லவர்கள் இருக்கும் வரை மோடிஜியை அசைத்து பார்க்க முடியாது அசைத்து பார்க்கறதெல்லாம் யோசிக்கவே முடியாது ஏன்னா அவரை கொஞ்சம் நெருக்கமாக பார்த்தவர்கள் அவருடைய அரசியலை புரிஞ்சவங்க வெரி டீப் திங்கருங்க அவர் இன்னைக்கு சத்தியமா நாலு தேர்தலை பத்தி தான் சத்தியமா யோசிப்பார் யோசிக்க மாட்டார் இருப்பார் நாலு பதினெட்டு வயசு அவன் இன்னைக்கு தான் ரெண்டாயிரத்தி ஆறுல தான் பிறந்திருப்பாங்க அவன் எப்படி யோசிப்பான் ஜெம்ஜி இன்னைக்கு நம்ம சொல்றோம் நேபால் கடைசி ரெண்டு நிமிஷம் முடிச்சிருந்த நேபால் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ் ஏ போராட்டத்திற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ஜிஓக்கு வந்த பணம் நூத்தி முப்பது சதவீதம் சராசரியா உயர்ந்திருக்கு ஒரு நாள் என்ஜிஓ டார்கெட் பண்றாங்க நீ தான் பணம் உங்களுக்கு வந்து எப்படி அவங்களுக்கு பணம் வந்து சொல்லு பங்களாதேஷ் போராட்டத்திற்கு முன்பு என்ஜிஓக்கு பணம் நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே என்ஜிஓ கதையை முடிச்சுட்டு அடுத்து போயிட்டார் அவரை எப்போ திங்கிங் பாருங்க யோ நீ என்ஜிஓ மூலமா தான் நீ வருவ எத்தனை காலம் இந்த டகல்ட்டிய டெவலப்பிங் நேஷன் குளோபல் சவுத் நேஷனில் என்ஜிஓ வச்சாலும் நீங்கள் டகால்டி பண்ணிட்டு இருக்கீங்க நாங்கள் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே ஃபேரெல்லாம் க்ளியர் பண்ணிட்டு போயிடாச்சு இப்போ இனி ஒரு ரூபா கொண்டு வந்தாலும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும் அது கனாட் பிளேஸில் தான் ஆரம்பிக்கணும் ஆனால் எதிர்கட்சி நண்பர்கள் யாராவது நேபால் பங்களாதேஷெலாம் இந்தியாவில் நடக்கும்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்சு பத்து வருஷத்தில் அதை செயல்படுத்தி பிரதமராக அதை செஞ்சிட்டு இருக்காரு நீங்கள் இப்போ யோசிக்கிறீங்க ரஜா அவரை பத்து வருஷம் முடியும் யோசிச்சிட்டார் எதுக்கு நம்ம உங்களுக்கு இல்லை எதுக்கு நம்பர் எனக்கு இந்தியாவில் ஒரு என்ஜிஓ ஒரு ரூபாய் டாலர் பெற வேண்டும் என்றால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியாக இருக்கணும் கனாட் அது இருக்கணும் ஒரே ஒரு வங்கியாக இருக்கணும் மட்டும்தான் ஒரு டாலர் வரும் சொல்லுவாங்க இல்லைங்களா தம்பி லட்டில் வச்ச நினச்சி நான் அதனால் இந்த அளவுக்கு டீப் திங்கராக இருக்கக்கூடிய மோடியை வந்து அசைச்சு பார்த்துட இந்த அளவுக்கு யோசிக்கிறோடு எலெக்ஷன் பற்றி யோசிக்க மாட்டாருங்களா அதனால் அவர் எந்த முடிவெடுத்தாலும் அது சரியாக இருக்கும் அது கட்சி தொண்டர்களாக நாங்கள் அதை நம்புறோம் என்ன முடிவெடுத்தால் ஷார்ட் டர்ம் பெயின் லாங் டெம் சக்சஸ் நாட்டு மக்களாக எந்த முடிவெடுத்தாலும் சரியா இருக்குங்கிற ஒற்றை நம்பிக்கை அவ்வளோதாங்க ஏன்னா உங்களே நாங்க டெஸ்ட் பண்ணியிருக்காரு மோடிச்சு சாதாரணமா பண்ணல டெஸ்ட் பண்ணியிருக்காரு டிமானிடைசேஷன் கொஞ்சம் சிரமம் தான் எஸ் பட் லார்ஜர் கெயின் பண்ணி ஆகணும் எத்தனையோ விஷயங்கள் டாக்ஸேஷன் பேஸு இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பு எங்கெல்லாம் நமக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கணுமோ கரெக்டாக கொடுத்துருவார் இல்லைங்க கொஞ்சம் டாக்ஸ் மிடில் கிளாஸ் கட்ட மாதிரி இருக்கே ஒன்றும் இல்லாமல் சரிப்பா பன்னெண்டு லட்சம் வரை கட்டாதீங்க அப்பா சந்தோஷம் சூப்பர் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் டாக்ஸ் கட்டாதீங்கன்னு சொன்னனால நைன்டி பர்சன்ட் நம்ம டாக்ஸ் பேஸ் இறந்துட்டோம் நைன்டி பர்சன்ட் லாஸ்ட் டாக்ஸ் பேஸ் ஓவர் நைட் நைன்டி பர்சன்ட் ஜிஎஸ்டி சேஞ்சினால ஒரு நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு இழப்புன்னு சொல்கிறத விட முடிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறாரு ஃபைன் அது திரும்ப இன்ஃபார்மல் எக்கானமி இல்லை ஃபார்மல் எக்கானமி உள்ளே தானே வரப்போகுது அதனால் மோடிஜியை பொறுத்தவரை எந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போகணும் எல்லாமே நாட்டு நலனுக்காக எப்போ அந்த லீக் வால்வை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணணும் எப்போ நம்மளையே புஷ் பண்ணணும் இந்த சுதந்திர தின உரை பார்த்தீங்கன்னா கடைசி ஒரே நிமிஷம் அவர் பேசுவதெல்லாம் சாதாரணமாக பேசுறீங்க ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டாய்லெட் கட்டணும் இப்பதான் உட்கார்ந்து ரெண்டு ஸ்பீச் பார்த்துட்டு இருந்தேன் சும்மா ஒரு ஆசையாக பாத்து ரெண்டாயிரத்தி பதினாலு டாய்லெட் கட்டுறாரு ரெண்டாயிரத்தி இருவத்தஞ்சுல ஜெட் இன்ஜின் பில் பண்ணுங்க என்ன போ பதினொரு வருஷத்துல மாத்திட்டீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்வச் பாரத் ஆயிரம் நாட்கள்ல இந்தியாவுனுடைய கடைசி கிராமத்திற்கு கரண்ட் அத சொன்னவர் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சிப்பு நாம செய்யணுங்கிறாரு இது சாதனை இல்லைங்களா இது மாற்றம் இல்லையா பதினோரு ஆண்டுகள்ல டாய்லெட்டை பத்தி பேசிக் கொண்டிருந்த கூடிய இந்தியா உண்மையாலும் பதினோரு கோடி பேருக்கு டாய்லெட் வேஸ்ட் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் புதிய டாய்லெட் கட்டியிருக்கும் பிப்டி டூ லேக் இந்த ஸ்டேட்லி பெரிய இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட் செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமி ஆப்டர் மகாராஷ்டிரா இத்தனை அவங்க சொன்னாலும் ஐம்பத்தி இரண்டு லட்சம் தாய்மார்கள் டாய்லெட் இல்லாமல் பொதுவெளிக்கு போனால் நம்ம ஊரில் கட்டியிருக்கும் ஆனால் இன்னைக்கு சிப்பாக அதை வந்து செமிகண்டக்டராக அதை வந்து நம்ம ஜெட் இன்ஜினாக ஒரு டெவலப்மெண்ட்டாக பொருளாதாரமாக நம்மளை பேச வைத்திருக்கின்றார் என்றால் சாதாரண வேலை இல்லை கடைசியாக ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறாங்க கடைசி ஒரே நிமிஷம் ஏன்னா நம்ம ஜெனரல் அரசியல் மேடையில் அதை பேச மாட்டோம் அதற்கான அது பேசவும் கூடாது அது மேடை வே வேறு மேடை அது எதிர்கட்சி நம்பர்கள் பதில் சொல்லுவோம் நம்மளுடைய கட்சியை பற்றி சொல்லுவோம் ஆட்சியை பற்றி சொல்லுவோம் மாசிடோம் சைனாவுடைய முதல் கம்யூனிஸ்ட் தலைவர் நைன்டீன் இந்த அமெரிக்க காரனுக்கு பார்த்தீங்கன்னா என்னடா அந்த சைனா காரன் மாட்ட மாட்டேறாங்க எப்படியாச்சும் உனக்கு பிடிக்கணும் ஏன்னா எழுபத்தி தான் சைனா ஓப்பன் ஆச்சு அப்ப ஃபர்ஸ்ட் அமெரிக்கா இன்ஃபார்மலா அந்த மாஜிடோங் கிட்ட பேச போறாங்க வரலினா உருட்டி மிரட்டி கொண்டுருவோம் கிசிஞ்சருடைய ஆரம்ப காலம் அப்போ ஒரு அமெரிக்காக்காரங் கிசிஞ்சர் புக்கில் எழுதுறாரு டிப்ளமசி அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதுறாரு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அந்த மாஜிடோங் யாருன்னு போய் மீட்டிங்கில் உட்காந்தா என்ன சொல்றாருன்னா சரிடா என்னை மிரட்டி பாக்குறியா அதுலாம் பயப்பட மாட்டேன் போட்டுருவியா சைனா ஆட்டம் பாம்ப இல்லாத காரணம் சரி எத்தனை பேத்த கொள்ளுவ உடனே அமெரிக்கன் டிப்ளமேட்ஸ் பாக்குறாங்க என்ன இப்படி எல்லாம் பேசுறாரு சரி நீ ஆட்டம் பாம் போட்டு ஒரு நூறு மில்லியனை கொள்ளுவியா என் சைனாக்காரன் நூறு மில்லியனை கொண்டுருவியா நீ சைனாவுடைய தலைவர் அமெரிக்கன் நெகோசியேட்ட பேசுறாரு இன்ஃபார்மல் இப்ப டாக்குமெண்ட் நீ நூறு மில்லியன் பத்து கோடி பேத்த கொள்ளுவியா சரி வச்சுக்க நான் மைக்ல வந்து என்ன சொல்லுவேன்னா என்னோட தாய்மார்கள் சகோதரிகிட்ட சொல்லுவேன் எல்லாரும் மூணு குழந்தை பெத்துக்குங்கன்னு சொல்லுவேன் நாற்பது வருஷத்துல இன்னும் நானூறு மில்லியன் ஃபார்ட்டி குரோரோட உங்ககிட்ட வந்து நிற்பேன் நீ என்ன பண்ணுவ ஹைட்ரஜன் மேம் கொண்டு மறுபடியும் கொள்ளுவியா மறுபடியும் என் சகோதரிகிட்ட சொல்லுவேன் மூணு குழந்தைங்க கற்றுக்குங்க என்னை நீ ஆட்டி அசைச்சதான் பாத்திர முடியாது இது ஆயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு நாடு அதனால நீ பவர் இருக்கு இன்னைக்கு நான் ஏழை நாடாக இருக்கலாம் நீ வந்து மிரட்டி பார்த்து கிட்ட வேலை பார்க்கலாம் நீ நினைச்சுனா மாசிடம் இருக்கும் வரை கம்யூனிஸ்டால நான் விடமாட்டேங்கிறேன் அதை கிசிஞ்ச மிக அற்புதமாக எழுதாரு இந்த மாதிரி தலைவர்கள்ட்ட போய் நாங்க தலையை போய் இடிச்சு நாங்க பண்ண பஞ்சாயத்து இருக்கேன்னு அவர்கிட்ட பேசி பேசி அம்பத்தாறுல இருந்து பேசி எழுபத்தி ரெண்டுல தான் கதவை திறந்து வா ரெண்டாயிரம் டிப்ளமேட் வச்சுக்கலான்னு சொன்னார் சில தலைவர்கள் அந்த மாதிரி தலைவர்கள் இறந்த பிறகு இன்னைக்கு தான் அமெரிக்கா பண்ற அந்த கான்வர்சேஷன்ல எழுதுறாரு அதனால மோடிஜி அவர்கள் இந்த மாதிரி ஆயிரம் செஞ்சிருப்பாரு நமக்கு இன்னைக்கு தெரியாது இருபது ஆண்டுகள் கழிச்சு தெரியும் அன்னைக்கு அடுத்த தலைமுறை அவரை இன்னும் வேறு விதத்துல கொண்டாடும் பார்வை தாங்க ஒரு பார்வை தான் பேசுறது இன்னும் ஒரு மிகப்பெரிய பார்வை வெளி இருக்கும் சீக்கிரட்டா இருக்கும் கிளாசிஃபைடா இருக்கும் நமக்கு தெரியாது அன்னைக்கு பார்க்கும் பொழுது சரித்திரம் இன்னும் சிறப்பாக இன்னும் விஸ்தாரமாக இன்னும் பிரம்மாண்டமாக மோடி அவர்களை பத்தி எழுதும் பாரதத்தை பத்தி எழுதும் அந்த காலத்துல யோக புருஷனுடைய வாழ்க்கையில நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நல்ல மனிதர்களாக நல்ல குடிமக்களாக நாமும் நம்மளால முடிஞ்சதெல்லாம் செய்வோம் இதுல சில பேர் குழந்தைங்க இருப்பீங்க நானும் மோடி மாதிரி வரணும் அந்த குவாலிட்டிஸ் தயவு செஞ்சு கத்துக்குங்க என்ன சொன்னார் அரசியல் இன்டிகிரிட்டி கர்மவீரர் காமராஜர் மாதிரி சில நபர்களுக்கு மட்டும்தான் இருக்கு மோடி அவர்களுக்கு இருக்கு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க பப்ளிக் சர்வீஸ் கொஞ்சம் கொடுங்க அதெல்லாம் நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் காரணம் ஒரு யுக புருஷனுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய தலைவர்கள் இத்தனை காலமாக உலக அரசியலை பார்க்கும் பொழுது தடுமாற்றம் தான் ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கிறது மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில நெக்ஸ்ட் லெவல் டேலண்ட் லீடர்ஷிப் இதுவே இம்பார்ட்டன்ட் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் அவங்க மட்டும் அப்படியே ஜெயிச்சிட்டு சூப்பர் அப்படின்னு கை காட்டிட்டு போயிட்டு அடுத்து நீங்க சக்சஸ் ரெடி பண்ணல அப்படின்னா பெரிய தவறாக போய்விடும் இப்படிதான் பல நாடுகள் கீழே விழுந்திருக்கு என்னை பொறுத்தவரை மோடிஜி கிரேட்டஸ்ட் அச்சீவ்மெண்ட் வில் பி அவர் சக்சஸ் அவரை விட பெட்டராக இருக்க இருக்க வேண்டும் என்று இப்பவே உருவாக்க ஆரம்பிச்சிருப்பார் அது மோடிஜியினுடைய சிந்தனை அது நாம் நாட்டு மக்கள் பொறுத்தவரை தைரியமா சந்தோஷமா இருக்கலாம் குட் லீடர்ஷிப் பைப் லைன் நான் நாட்டை எடுத்து செல்வதற்காக